வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே நிலவி வரும் நிலையில், கடந்த சில நாட்களுக்கு முன்பு தற்போது எதிர்க்கட்சியாக இருந்து வரும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் தங்களது கூட்டணியை உறுதி செய்துள்ளது. இந்த நிலையில் எந்த கட்சியுடனும் கூட்டணி கிடையாது என்று அறிவித்து இருந்த தே.மு.தி.க பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா vijayakanth அவர்கள் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் பிரதமர் நரேந்திர மோடியை புகழ்ந்து பேசியுள்ளார். அந்த பதிவில், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் vijayakanth அவர்களுக்கும் இடையிலான உறவு அரசியலை தாண்டியது. தமிழ்நாட்டின் சிங்கம் என்றும் vijayakanth தை பிரதமர் மோடி அவர்கள் அழைப்பது உண்டு. மேலும் vijayakanth அவர்கள் உடல்நலக்குறைவோடு இருந்தபோது அடிக்கடி தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தவர் பிரதமர் மோடி அவர்கள். பிரதமர் மோடி vijayakanth இடையிலான நட்பு பரஸ்பர மரியாதை மற்றும் அன்பினால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று பிரேமலதா vijayakanth அவர்கள் கூறியுள்ளார். பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அறிவித்துள்ள நிலையில் பிரதமர் மோடி குறித்து திருமதி பிரேமலதா vijayakanth அவர்கள் புகழ்ந்து பேசியுள்ளது பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கான அஸ்திவாரம் இதுவா என்றும் பலரும் பேசி வருகின்றனர்.